தினை அரிசி இட்லி மாவை இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தினை அரிசி ஒரு டம்ளர், பச்சரிசி 1.25 டம்ளர் போட்டிருக்கேன். பச்சரிசி 1.25 டம்ளர், புழுங்கரிசி 1.25 டம்ளர். தினை அரிசி மட்டும் ஒரு டம்ளர், மீதி ரெண்டுமே 1.25 1.25 டம்ளர் போட்டிருக்கேன். உளுத்தம்பருப்பு அரை டம்ளர் போட்டிருக்கேன். அரிசி மட்டும் தினை அரிசி, புழுங்கரிசி, பச்சரிசி போட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற விடுங்க. 5 மணி நேரத்துலேருந்து 6 மணி நேரம் எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு இட்லி சாஃப்டாக கிடைக்கும். உளுந்து மட்டும் ஆட்டுறதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி மட்டும் ஊற வைங்க. எப்பயும் போல் இட்லிக்கு அரைப்போம்ல உளுந்து, அதே மாதிரி ஃபஸ்ட்டு போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா எந்த அளவுக்கு பஃப்னு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. உளுந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி சேர்த்தி சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டு எடுத்து விட்டு அரைச்சிங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும் இட்லிக்கு. எப்பயும் வைக்கிற இட்லிக்கும் அதே மாதிரி சாஃப்ட் இதே மாதிரி பண்ணுங்கள், சூப்பராக வரும். அரிசி மட்டும் ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். இந்த இட்லின்னு இல்லை, சாதாரணமாக வைக்கிற இட்லிக்கும் நல்லா சாஃப்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். உளுந்து நல்லா அரைப்பட்ட பிறகு இந்த மாதிரி பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. கொஞ்சம் அகலம் பெருசாக இருக்கிற பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. ஒரு அரை போனிக்கு மாவுனா அரை போனி எம்டியாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் பொங்கி வரத்துக்கு நல்லா இருக்கும். ஏன்னா தினை அரிசி மாவுனால சீக்கிரம் புளிச்சிடும். பொங்கி வருது நல்லாவே, பன்னு மாதிரி பொங்கி வந்துச்சு. உப்பு தேவையான அளவு இப்போயே போட்டு ஆட்டிக்கோங்க. இல்லைன்னா எப்பயும் போல் இட்லி வைக்கிறப்ப கூட ஆட்டிக்கலாம், போட்டுக்கலாம் உப்பை. அரிசியும் அரைப்பட்ட பிறகு அதே பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. ஒரு 5-6 மணி நேரம் புளிக்க, ஓவர் நைட் இப்போ பனிக்காலனால அந்தளவுக்கு புளிக்காதில்ல, அதனால் வெளியே இருக்கட்டும். இல்லைன்னா ஒரு 5-6 மணி நேரம் மட்டும் புளிக்க வச்சா போதும். எப்பயும் போல் இட்லி மாவு புளிக்க வைக்கிற அளவுக்கு போட்டால் போதும். டேஸ்ட்டு செமையாக இருந்துச்சு. கிரைண்டர்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு கழுவி ஊற்றிக்கோங்க. உளுத்த மாவும் அரிசியும் ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு கலக்க முடியுமோ அந்த அளவுக்கு கலந்துக்கோங்க. நல்லா இட்லிக்கு மாவு கரைப்போங்களா, அதே மாதிரி கரைச்சிக்கோங்க. நல்லாவே பாத்திரம் ஃபுல்லாக பொங்கி வந்துருந்தது. நல்லா கலந்து விட்டுட்டேன். ஃபுல்லாக இருந்துச்சு. இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு ஒரு ஒரு கரண்டியாக ஊற்றுனீங்க. எப்பயும் போல் இட்லி வச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். டயட்டில் இருக்கிறவங்களாம் இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வெயிட் லாஸ் ஆகும். சிறுதானியம் தானே, அதனால் வெயிட் லாஸ் ஆகும். இதுக்கு வெங்காய சட்னி, தக்காளி வெங்காய சட்னி, வெறும் தேங்காய் சட்னி எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வெங்காய சட்னி தான் செஞ்சேன், டேஸ்ட்டாக இருந்தது. குழந்தைங்களுக்கும் கொடுத்து அனுப்பலாம். லன்ச் பாக்ஸுக்கும் பசங்களுக்கு அதான் போட்டு கொடுத்தேன். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்டானுங்க. என் பையன் நல்லா விரும்பி சாப்பிட்டான்.
ஏன்னா இட்லி மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க, இல்லை நெய்யோ எண்ணெயோ விட்டுக்கோங்க. நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வந்தது. Thank you. Subscribe.